மருமகள் கேட்கணுமா?
சிவமகாவாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. பொற்பாதங்கள் சரணம். இந்த கணவரின் அண்ணன் இவர். இவர்களுக்கு இரண்டு மகவர்கள், மகன் மகள். மகனுக்கு திருமணமாகி இந்த பிரபஞ்ச பேராற்றலின் அருளால் இப்பொழுது மருமகள் மகப்பேறு அடைந்துள்ளார்கள். அதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவர்கள் அரசு பணிக்காக தேர்வுகள், டாக்டர் பட்டம் பெற்றிருக்காங்க. அந்த தேர்வுகள் எழுதிக்கிட்டே இருக்காங்க. அதில் அவங்களுக்கு அரசு பணி கிடைக்கணுன்று வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து மகளின் திருமணத்திற்காக வேண்டி நிற்கிறார்கள். அதற்கு அகத்திய பெருமானின் திருவருள் வேண்டி நிற்கிறோம்.
இவர் ரெண்டு வேண்டுதலா? ரெண்டு வேண்டுதலா? வேலை, மகள் திருமணமா? அப்போ முதல்ல இவங்களுக்கு சொல்லுங்க. இவங்க வந்துட்டு போக போக அந்த விஷயங்கள் நடக்கும்.
அவங்க ஆசையும் வழங்கணும். தங்கள் ஆசையால் தொடர்ந்து இந்த சபைக்கு வர்றதுக்கான அனுமதியும் வேண்டி நிற்கிறோம்.
இப்போ இவங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர்? அப்பாசாமி.
திருவாதிரை நட்சத்திரம்.
ஆ?
திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி.
ஆ. சரி, நீங்கள் நில்லுங்க இங்கன. இப்போ இவங்களுக்கு தான் அகத்திய பெருமான் சொல்ல போகிறாங்க. ஆ? அதுக்கு பிறகு நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. வந்து சபைக்கு வருவீங்கல்ல, அப்போ கேட்டுக்கோங்க. இப்போ அதெல்லாம் உள்ளே வச்சு தான் அகத்திய பெருமான் சொல்லுவார். நீங்கள் தொடர்பில் இருங்க. ஆ? நீங்கள் வரையிலெல்லாம் அடி கூட்டு வாங்க வர.
நல் இறை மகா சபையோடு நல் சரணாகதி நிலையோடு நற்தொடர்புக்குள் அமர்ந்து ஏற்றம் கொண்டு ஒவ்வொரு பூஜை நிகழ்வுகளிலும் வந்தமர்ந்து கலந்து இறை சபையினுடைய அருளாற்றலோடு தன் இகலோக ஆற்றல் தன்னை ஒன்றாக இணைத்து வலம் வருகின்ற நற்சீடருக்கு ஆசி வழங்கி அச்சீடரின் சகோதர நிலையிலிருந்து அற்புதமாய் நல்லாள் பூஜை கண்டு முழுமதி நாள் பூஜை கண்டு அப்பூஜைக்குரிய ஆற்றல் எதுவென்று உணர்ந்து அப்பூஜை நிகழ்த்துகின்ற ஆற்றல் அனைத்தும் பிரபஞ்ச ஆற்றலே, சிவ ஆற்றலே, சித்த ஆற்றலே என்றும் உணர்ந்து இறை சபையோடு நாடி வந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வில் பல்வேறு ஆசி நிலைகளுக்குள்ளும் ஒன்றாக அமர்ந்திருந்து கலந்து செவிமடுக்க கேட்டு சிவம் உரையாற்றிய பொழுதும் அகத்தியன் அமர்ந்து உரையாடி ஆற்றல் கொண்டு வினாக்களுக்கு விடையளிக்கின்ற பொழுதும் இறைநிலையே என்று தன் உளமதில் உணர்ந்து நின்ற அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி ஆற்றலோடு சபையோடு தொடர்பில் இருக்கவும் நல்ல ஆசிகள் யாம் அகத்தியன் வழங்கி அத்துணை நிகழ்வுகளும் நல் இறை சரணாகதி நிலை கடைபிடிக்கின்ற பொழுது சபையோடு தொடர்பில் இருந்து தொடர்புக்குள் இருந்து இறை சபையோடு சித்தனோடு தொடர்பில் வலம் வருகின்ற பொழுது அத்துணை நிகழ்வுகளும் நல் நிகழ்வுகளாய் நிறைவேற அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம்.
உங்க
இப்பூஜை கண்டது போல் இந்நற்பூஜை சிவபூஜை கண்டது போல் மற்றொரு சிவபூஜை காண்கின்ற அந்நிலைக்கும் தன்னை தாரை வார்த்து ஆற்றலாய் மற்றொரு திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை சிவபூஜை என்று வாசி பெருநாளில் கண்டு வந்து அமர்ந்து அற்புதமாக அன்றைய நன்னாளில் நீர் வினவுகின்ற வினாக்களும் அதற்கு முன்பாக யாம் வழங்குகின்ற இவ்வாசிகளில் இருந்து நடைபெறுகின்ற சூட்சம ஆசி நிகழ்வுகளும் தொடங்குகின்றது என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
இதிலிருந்தே சூட்சமாக ஆசி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இது அந்த நிலை கொண்ட கேள்விங்கிறதுனால அன்னைக்கு வந்து கோமாதா பூஜை வாசி திருநாளில் கோமாதா பூஜை பார்த்துட்டு அதுக்குண்டான விஷயங்கள் அகத்திய பெருமான் சொல்லுவாங்க. சரி, முடிஞ்சது. சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு.